அமெரிக்கா 50% வரி விதித்துள்ள நிலையில் வர்த்தகத்தை மீட்க நடவடிக்கை எடுக்குமாறு பிரதமர் மோடிக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமிக்கு தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வரும் நிலையில் இடிக்கும் மோடிக்கும் அஞ்ச மாட்டோம், சட்டப்படி எதிர்கொள்வோம் என திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi தெரிவித்துள்ளார். சேப்பாக்கம் எம்எல்ஏக்கள் விடுதியில் உள்ள அமைச்சர் ஐ. பெரியசாமி அருகில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் 10 பேர் அதிரடி சோதனை நடத்தினார்கள். இதைத் தொடர்ந்து எம்எல்ஏ விடுதிக்குள் அத்துமீறி நுழைந்ததாக சட்டமன்ற செயலாளர் சீனிவாசன் அளித்த புகாரின் பேரில் அமலாக்கத்துறையினர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நாளை 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு பாண்டிச்சேரி அருகில் உள்ள சங்கமித்ரா அரங்கில் திட்டமிட்டபடி நடக்கும். இதில் எவ்வித மாற்றமும் இல்லை என்பதை உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என டாக்டர் Ramadoss அறிவித்துள்ளார். ஆடி கிருத்திகையான இன்று முருகன் கோவில்களில் பக்தர்கள் குவிந்தனர். திருச்செந்தூர் கோவிலில் சுமார் 6 மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். அதேபோல் பழனி கோவிலும் பக்தர்கள் குவிந்தனர். துணை ஜனாதிபதி தேர்தல் அடுத்த மாதம் 9ஆம் தேதி நடக்கிறது. எதிர்க்கட்சிகள் வேட்பாளரை நிறுத்துவோம் என அறிவித்ததால் போட்டி ஏற்பட்டுள்ளது. வருகிற 21ஆம் தேதியுடன் மனு தாக்கல் முடிவடைவதால் வேட்பாளர் குறித்து பாஜக தலைவர்கள் நாளை முக்கிய முடிவு எடுக்க உள்ளனர். ரஷ்ய அதிபர் புதினுடன் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தினார். உக்ரைனுடனான போர் நிறுத்தம் குறித்து உறுதியான முடிவு எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ட்ரம்பை சந்திக்க அமெரிக்கா செல்கிறார். நோபல் பரிசுக்கு ட்ரம்பின் பெயரை பரிந்துரைப்பேன் என ஹிலாரி கிளின்டன் தெரிவித்துள்ளார். இவர் ட்ரம்பை எதிர்த்து அதிபர் தேர்தலில் தோல்வியடைந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சொந்த மகளை பற்றி கவலைப்படாமல் காதலியின் மகளுக்கு முன்னுரிமை வழங்குவதாக முகமது ஷமி மீது முன்னாள் மனைவி குற்றம் சாட்டியுள்ளார். உடல் பருமனுடன் காணப்பட்ட சர்ஃப்ராஸ் கான் தற்போது வியக்க வைக்கும் வகையில் உடலை குறைத்து மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்துள்ளார்.